வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு live ல நாம பேசுறோம். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சண்டாளன் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து திட்டியிருந்தார். சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதின்ற ரீதியில பாடல்கள் பாடினாங்க. அது பாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சண்டாளன் என்ற வார்த்தை எங்கள் சமூகத்தை வந்து கொச்சப்படுத்துதுன்னு சொல்லிட்டு ஒரு சமூகம் வந்து ஏற்கனவே பல முறை போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு முறை இந்த சண்டாளன் வார்த்தையை பயன்படுத்தியதற்காக சிலர் மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் தெரியாதவரா அண்ணன் சீமான் அப்படின்ற கேள்வி பல கேள்வி வந்து இயல்பா எழும்பக்கூடியதுதான். அந்த வகையில மீண்டும் அந்த பாடலை பாடக்கூடாதுன்னு சொல்லியும், அதாவது இதை முதல்ல ஆரம்பிச்சு வச்சது சாட்டை துரைமுருகன் தான். சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் முதல்ல அந்த பாடலை பாடுனது. அதிமுக காரங்க அந்த பாட்டை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா அதை இந்த சமீபத்திய பிரச்சனைக்கு முக்கிய காரணமா இருந்தது சாட்டை துரைமுருகன் பாடினதுதான். அப்படி சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த பாடலை பாடும் பொழுது அதை சீமான் அவர்கள் என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு தலைவர் என்ற பொறுப்புல இருந்து தம்பி இப்படி பண்ணாதப்பா அப்படின்னு சாட்டை துரைமுருகன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா சாட்டை துரைமுருகனுக்கு முட்டு கொடுக்கிற வேலையையாவது அவர் நிறுத்தி இருக்கணும். ஆனா பதிலுக்கு இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தாக்க, இவரு அதை ஆதரிக்கும் விதமா, அதாவது சாட்டை வந்து சண்டாளன்னு சொன்னதை ஆதரிக்கும் விதமாக இவர் மீண்டும் அந்த பாடலை மீண்டும் மீண்டும் பாடுறாரு. அத்தகைய வார்த்தையை உபயோகிக்க கூடாது, அத்தகைய வார்த்தையை உபயோகிச்சா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமூகம் ஏற்கனவே ஒரு ஆணையை அவங்க பெற்று வைத்திருக்கிறாங்க. SC ST ஆணையம் அதை வந்து உறுதி பண்ணியிருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டும் மீண்டும் அதை பேசும்போது எங்களுக்கு என்னன்னாக்க, அவர்கிட்ட வழக்கறிஞர் அணின்னு ஒண்ணு இல்லையா? வழக்கறிஞர் அணின்னு சொல்லிட்டு எப்பவுமே இருப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அவங்கள கலந்து ஆலோசிக்க வேண்டாமா, இந்த வார்த்தைகளை நம்ம உபயோகிக்கலாமா உபயோகிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த அடிப்படை அறிவோ அடிப்படை புரிதலோ இல்ல அப்படின்னு தான் நாம நினைக்கணும், நினைக்க தோணுது இல்ல இயல்பா. அப்போ நம்ம இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தினதுக்காக இன்னைக்கு SC ST ஆணையத்துல வந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த SC ST ஆணையம் என்ன பண்ணிருக்குனாக்க, அண்ணன் சீமான் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு வந்து ஒரு ஆணையை பிறப்பிச்சிருக்கு. ஏற்கனவே காவல்துறையில போயிட்டு புகார் கொடுக்கும் பொழுது காவல்துறையினர் அந்த புகாரை எடுத்துக்கல, அவர் மீது வழக்கு பதிவு பண்ணல. ஆனா இன்னைக்கு SC ST ஆணையம் நேரடியா தலையிட்டு அவர் மீது வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதன் பேர்ல இப்போ வழக்கு பதிவு பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. நீங்க வழக்கு பதிவு பண்ணி அதனுடைய ரிப்போர்ட் அனுப்புங்கன்னு அந்த SC ST ஆணையம் சொல்லியிருக்கு. அப்போ தம்பிகள் ஆவேசப்பட்டு திட்டலாம், தம்பிகள் கோபத்துல வந்து என்ன வேணாலும் பேசிடலாம். ஆனா ஒரு தலைவரானவர் அவர் எவ்வளவு பொறுப்பாக நடந்துக்கணும், மத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர் எவ்வளவு பொறுப்புணர்வோடு அவர் நடந்துக்கணும். ஒண்ணு சாட்டை துரைமுருகன் அப்படி பேசுறாரு அப்படின்னாக்க அவர் என்ன பண்ணிருக்கணும், ஒண்ணு கண்டிச்சிருக்கணும், இல்ல இப்படி பேசாதப்பான்னு சொல்லிருக்கணும். ஆனா சாட்டைக்கு முட்டு கொடுக்கிற விதமாக இவர் அதை எடுத்து பேசினதுதான் இப்ப சர்ச்சையாயிருக்கு. ஒரு தலைவருக்கு, ஒரு நல்ல தலைவருக்கு அழகு கிடையாது. தமிழ் தேசியம் அமைக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவருக்கு அழகு கிடையாது. லட்சக்கணக்கான இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய வேலையா கூட இது அப்படிதான் இருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்களை திசை திருப்பக்கூடிய வேலை அப்படின்னு தான் நாம பாக்குறோம். ஏன்னா சாதாரண தொண்டன் ஒரு மூன்றாம் தர குடிமகன் பேசிடுவாங்க என்ன வேணாலும். அதற்கு வந்து தலைவர் முட்டு கொடுத்து பேசலாமா? அப்ப தலைமை பண்புன்றது சுத்தமா இல்ல அப்படின்னு தானே நாம சொல்லணும். அண்ணன் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்குதான். ஒரு தமிழ் தேசியம் என்ற கொள்கையில தாங்கி பிடிச்சிருக்காரு, ஒரு மரியாதை இருக்குதான். அதற்காக போற வரவன்டெல்லாம் வம்பு இழுத்துக்கிட்டு இருந்தாலும் போய் அவனும் முட்டுலாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் விரைவில் வழக்குல இது கைது செய்யப்படுவாங்களான்னு தெரியல. ஏன்னா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால கைது நடவடிக்கைகள் இருக்குமா, இல்ல வழக்கம் போல அதிகாரம் வர்க்கத்துக்கு காலில் போய் இவர் விழுவாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா கடந்த காலங்கள்ல விஜயலட்சுமி வழக்குல கூட போய் எடப்பாடி காலில் விழுந்த கதெல்லாம் நமக்கு தெரியும். விஜயலட்சுமி அவர்கள் வந்து வழக்கு தொடுத்து அதை வந்து கைது பண்ற ஸ்டேஜுக்கு போகும்போது எடப்பாடி அவர்கள் காலில் விழுந்தது எல்லா கதையும் நமக்கு தெரியும். இப்ப கூட திமுக சப்போர்ட் பண்ணதாலதான் விஜயலட்சுமி வந்து கொஞ்சம் சமரசம் பண்ணிட்டு போனாங்க. இந்த திரைமறைவு வேலையெல்லாம் எங்களுக்கு என்னென்ன நடக்குதுன்னு எல்லாமே தெரியும். அப்போ வழக்கம் போல இந்த விஷயத்திலையும் அண்ணன் சீமான் அவர்கள் போய் காலில் விழ போறாரா என்னன்னு நமக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போம். இத்தகைய வழக்குகள் என்பது, இத்தகைய அவதூறு பேச்சுக்களை ஆதரிப்பது என்பதோ நிச்சயம் ஒரு தலைவருக்கு அழகல்ல. இப்ப திமுகவுல கூட எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசிட்டு போறாரு. ஆனா அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவ பேசுனதை சரின்னு யாரும் திமுகவுல பேச மாட்டாங்க. அப்ப சீமான் அவர்கள் என்ன பண்ணிருக்கோம், சாட்டை துரைமுருகன் வந்து பேசுனது தப்புங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்கணும். ஏற்கனவே பல முறை இவரு சாட்டை துரைமுருகன் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு, அண்ணன் சீமானோடைய வாய்ஸ் ரெக்கார்டு ஏற்கனவே ஒண்ணு வந்திருக்கு. என்னன்னாக்க, டேய் நீ பாட்டு ஏதாவது பேசிட்டு போயிடுற, யாரா போயிட்டு இந்த பிரச்சனையெல்லாம் தலையை எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சீமான் அவர்கள் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு வெளியில விட்டுருக்காரு. அது எல்லாருக்கும் லீக் ஆகி எல்லாருக்கும் போயிருக்கு. அப்ப சாட்டை துரைமுருகனால கண்டிப்பா இவர் முட்டு சந்துல போய் நிப்பாருன்னு நாமளும் பல முறையா சொல்லியிருக்கோம். நிச்சயமா அது நடக்கும். சாட்டை துரைமுருகன் தான் நாம் தமிழர் கட்சியை நடுத்தருவு கொண்டு வந்து நிறுத்த போற ஆளு. இப்ப கூட பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனுடைய மொபைல்ல இருந்து தான் அத்தனை வாய்ஸ் ரெக்கார்டு வந்துச்சு. உடனே நீங்க சொல்லலாம், அது எப்படிங்க ஒருத்தன் பர்சனல் வாய்ஸ் ரெக்கார்டை எடுத்து நீங்க வெளியிடலாம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது எப்படிங்க அடுத்தவன் பர்சனல் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் சாட்டை துரைமுருகன் இதுக்கு வந்துச்சு, இடும்பவனம் கார்த்தியும் இடும்பவனம் லவ்வரும் பேசின பேச்சு ஆடியோ எப்படிங்க சாட்டை துரைமுருகனுக்கு வந்துச்சு அப்படின்னு இப்படி ஒரு கேள்வி கேட்டா, அப்ப சாட்டை துரைமுருகன் பக்காவா ஏதோ ஒரு பிளான் பண்ணி நாம் தமிழர் கட்சியை அழிப்பதற்கு அல்லது அதை கைப்பற்றுவதற்கு சாட்டை துரைமுருகன் பக்காவா பிளான் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு முட்டு கொடுக்க வேலையை அண்ணன் சீமான் அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. சாட்டை துரைமுருகன் தலைவரா இல்ல சீமான் தலைவரானே தெரியல. அப்ப சாட்டை துரைமுருகன் தான் இந்த சண்டாளன் என்ற பாட்டை பாட ஆரம்பிச்சு இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டது. அதுக்கு முட்டு கொடுக்க சீமான் போய் தான் இன்னைக்கு சீமான் சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப இது ஒரு நல்ல தலைவருக்கு அழகு கிடையாது. அதுதான் நாம சொல்ல வரோம். ஒரு தமிழ் தேசியம் என்ற உயரிய கொள்கையை நீ பேசுறியா, அப்போ உனக்கு வந்து இது ஒரு அழகு கிடையாது. நீ மூன்றாம் தர குடிமகன் மாதிரி பேசுனாக்க மத்தவங்களும் உன்னை மூன்றாம் தர குடிமகன் மாதிரி தான் பேசுவாங்க. அதனால இது ஒரு நல்ல தலைவருக்கு அழகில்லை என்பதை நான் இந்த நேர்காணல்ல நான் நிச்சயமா சொல்லிக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் வழக்கு எந்த அளவுக்கு போக போகுது, எங்க கொண்டு போய் இதை நிறுத்த போறாங்க, சீமான் அவர்கள் எப்படி இதை சமாளிச்சு வெளியே வர போறாருன்னு பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.